வணக்கம், jai samayal. இன்று பாவக்காய் சாம்பார். பாகற்காய் கால் கிலோ, சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம், மூணு தக்காளி, நூறு கிராம் துவரம்பருப்பு, தேவையான அளவு புளி, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். சாம்பார் அவ்வளோ சூப்பராக இருக்கும், கசப்பே இருக்காது. எப்படின்னு நான் செஞ்சு காட்டுறேன். நூறு கிராம் துவரம்பருப்பை பாத்திரத்தில் போட்டாச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டேன், அது வேகட்டும். பருப்பு வெந்துருச்சு நல்லா நைஸாக. பாகற்காய் போட்டாச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுடணும். தேவைன்னா அப்புறம் நம்ம போட்டுக்கலாம். பாகற்காயெல்லாம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு மிளகாத்தூள் தேவையான அளவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டால் போதும். கொதித்த பிறகு அரை கொதி வந்த பிறகு புளி போடணும். அப்புறம் தாளிப்பாக தான். பாதி கொதி வந்துருச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு புளியை போட்டணும். புளி வந்து நான் ஃப்ரீசரில் வச்சு அதை பவுடர் ஆக்கி வச்சுப்பேன். கரைக்கிற வேலையெல்லாம் மிச்சம். அதை அப்படியே எடுத்து கொஞ்சம் பவுடர் போட்டோன்னா வேலை முடிஞ்சுது. பாருங்கள், குழம்பு எப்படி செமையாக கொதிக்குது. பாகற்காய் வந்து சுகருக்கு நல்லது. பாவக்காய் புளி குழம்புன்னு வச்சு சாப்பிட்றத விட சாம்பார்னு சாப்பிட்டா நல்லது, உடம்புக்கும் நல்லது. வெல்லம் இந்த அளவுக்கு, இதில் வெல்லம் சும்மா கொஞ்சோண்டு ஒரு சின்ன பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு போட்டுட்டா கசக்காது, செமையாக இருக்கும் சாம்பார். எல்லாருமே சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட அதில் கசப்பு தன்மையை எடுத்துரும். அடுத்தது தாளிப்பு போட்டு அதில் எடுத்து போட்டுட வேண்டியதான். சாம்பார் ரெடி. பாவக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுத்து. வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிம்மா.